அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருச்சி மாவட்டத்தில் அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. அந்த சுற்றுப்பயணத்துல அவங்களுக்கு ரிங் ரவுண்ட் டியூட்டி என்று சொல்லக்கூடிய உள்வட்ட பாதுகாப்பு, அதுல இருந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் சொன்ன, அவர் எழுதின தன்னுடைய அனுபவத்தை கொண்ட பதிவு இது. திருச்சிக்கு எம்ஜிஆர் அவர்கள் சுற்றுப்பயணமா வராங்க. அப்போ அந்த ரிங் ரவுண்ட்ல எஸ்ஐஸ் அஞ்சு பேர் அவங்க ரிங் ரவுண்ட்ல இருக்காங்க. இந்த ரிங் ரவுண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எம் அந்த விஐபி யாரோ அவங்களுக்கு க்ளோஸா நிற்பாங்க. ஒரு வள ஒரு வட்டம் மாதிரி, ஒரு வளையம் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கை பிடிச்சிக்கிட்டு அவங்க நிற்பாங்க. அது அதிகமான கூட்டம், எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக அதிகமான கூட்டம் அலைமோதும். அந்த கூட்டத்துல உள்ளவங்க யாரும் எம்ஜிஆர் மேல வந்து விழுந்துராமையும், கூட்ட நெரிசல்ல எம்ஜிஆர் மாட்டிக்காமையும் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக அந்த உள்வட்ட பாதுகாப்பு இருக்கும். அதுக்கு அந்த அந்த பாதுகாப்பை மீறி யாருமே உள்ள வர முடியாது. அது எம்ஜிஆரோட அனுமதி இல்லாம அவங்களால வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு close cordon duty, ring round டியூட்டின்னு சொல்லுவாங்க, அதுல இருக்கிறாங்க. அந்த சுற்றுப்பயணத்தப்போ ஒரு திருச்சி கண்டோன்மெண்ட்ல ஒரு டெரிட்டோரியல் ஆர்மி இனாகிரேஷன் நடக்குது. இந்த இனாகிரேஷனுக்காக இரவு விருந்து நடக்குது. படாக்கானான்னு சொல்லுவாங்க நம்மளுடைய ஃபோர்ஸ் பாஷையில. அதை அந்த இரவு விருந்துல எம்ஜிஆர் கலந்துக்கிறார். சாப்பிட்டெல்லாம் முடிச்சிடுறாங்க. கிளம்ப போற நேரத்துல எம்ஜிஆரோட பாதுகாப்பு அதிகாரி அங்கேருந்து வந்து இந்த ரிங் ரவுண்ட்ல இருந்த எஸ்ஐங்கள்ட்ட கேட்கிறாரு, நீங்களாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஐயா கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்களாம் சொல்றாங்க, ஐயா ரெடி ஆயிட்டாரு, சாப்பிட்டு முடிச்சிட்டாரு, எம்ஜிஆர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு, நம்ம கிளம்பலாம், நாங்க போய் விருந்தினர் மாளிகையில கூட நாங்க சாப்பிட்டுக்கிறோம், பரவாயில்ல நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கே சொல்றாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த பாதுகாப்பு அதிகாரி எம்ஜிஆர்ட்ட போய் சொல்லிட்டு அடுத்த செகண்ட் உடனே திருப்பி வெளியில வராரு. எம்ஜிஆர் ஐயா கோச்சிக்கிறாங்க, நீங்க சாப்பிட்டாதான் அவங்க இங்கேருந்து கிளம்புவேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்புறம் இவங்கெல்லாம் போயிட்டு திருப்தியா உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்த பிறகு அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கன்னு பாதுகாப்பு அதிகாரி போய் உள்ள சொன்ன பிறகுதான் எம்ஜிஆர் கிளம்பி விருந்தினர் மாளிகைக்கு போனார். அந்த ரிங் ரவுண்ட் டியூட்டியில இருக்கிற எஸ்ஐஸ், தனக்கு பாதுகாப்புக்காக வந்திருக்கிற எஸ்ஐஸ், அவங்க ஒரு முதலமைச்சரா இருக்கிறவர், அவங்க சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அவரே வந்து அப்படியே இருந்தா கூட அவர் வெளியில வந்து நீங்களா சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருந்தா இவங்க சும்னாச்சுங்க என்ன சொல்லுவாங்க, நான் சாப்பிட்டுட்டோம், சாப்பிட்டோம் ஐயா போலாம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க உண்மையிலேயே சாப்பிட்டாங்களான்னு என்ஷூர் பண்ண பிறகுதான் கிளம்பக்கூடிய ஒரு தலைவர்கள், உன்னதமான தலைவர்கள், தங்களுக்கு கீழே உள்ளவங்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிந்த தலைவர்கள் தலைவர்கள் அவங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவர் தான் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். அதே சுற்றுப்பயணத்துல, திருச்சி சுற்றுப்பயணத்துல தன்னுடைய கட்சிக்காரர் ஒருவருக்கு அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த காணொலியில காண்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன்.